அனைவருக்கும் வணக்கம். This is Doctor Vembuli Varadaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அனைத்து நோய்களையும் தீர்க்கும் கருப்பு கவுனி அரிசியை பற்றியும் அதை பயன்படுத்தி எப்படி ஒரு சத்தான இட்லி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஸோ கருப்பு கவுனி அரிசியில் நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நல்ல சத்துக்கள் இருக்குது. எஸ்பெஷலி இதில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் அண்ட் புரோட்டீன் அதிக அளவில் இருக்குது. நம்ம எலும்புகளை வலுவூட்டக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. ஸோ இதனால ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானம், பொதுவாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு மேலே எல்லாருக்குமே வந்து இந்த எலும்பு தேய்மானம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை வந்து கருப்பு கவுனி அரிசி கண்ட்ரோல் பண்ணும். இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் நம்மளுடைய இதயத்தை வலுப்படுத்தி blood pressure, cholesterol, hypertension இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. நெக்ஸ்ட்டு அத்திரோஸ்கெலரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு சத்து நம்மளோட இரத்த குழாய்களில் தேங்காமல் தடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய பிக்மெண்ட் இருக்கிறதுனால நம்மளோட நுரையீரல்களை வலுப்படுத்தி ஆஸ்துமா வராமல் தடுக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it controls renal dysfunction and renal fibrosis. So renal dysfunction அப்படிங்கிறது கிட்னி ஃபெயிலியர். ஸோ இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னாலையும் நம்மளோட உணவு வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆனதுனாலையும் நிறைய துரித உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸை வாங்கி நம்ம சாப்பிட்றதுனாலையும் நம்மளோட கிட்னி வந்து அதிக அளவு டேமேஜ் ஆகுது. ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால நம்மளோட கிட்னியை எந்த விதமான பாதிப்பும் எந்த விதமான டேமேஜும் ஆகாமல் பாதுகாக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியில் லியூட்டின் அண்ட் ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பிக்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட கண்களுக்கு ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாதிக்கப்படக்கூடிய ஃபேட்டி லிவர், அதாவது கொழுப்பு சத்து நம்மளோட லிவர் கல்லீரலில் அக்யூமுலேட் ஆகாமல் தடுத்து நம்மளோட லிவரை நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஃபைனலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கருப்பு கவுனி அரிசியில் இல்லாத சத்துக்களே கிடையாது. இது க்ளூட்டன் ஃப்ரீ, இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் இது நம்மளோட பாடியை டீடாக்சிஃபை பண்ணி நம்மளோட உள்ளுறுப்புகளில் எந்த கழிவுகளும் தேங்காமல் பார்த்துக்குது. அது மட்டும் அல்லாமல் நமக்கு கேன்சர் வராமலும் நமக்கு டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் வராமலும் தடுக்குது. ஸோ இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச கருப்பு கவுனி அரிசியை கண்டிப்பாக நம்மளோட உணவில் சேர்த்துக்கணும். ஸோ வாங்க இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி எப்படி ஒரு ஹெல்தியான இட்லி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஹெல்தியான கருப்பு கவுனி அரிசி இட்லி பண்ணுறதுக்கு டூ கப்ஸ் அளவு பிளாக் ரைஸ் எடுத்திருக்கேன், அதாவது கருப்பு கவுனி அரிசி, ஒரு கப் அளவு இட்லி அரிசி. ஸோ அதுக்கு ஒன்றே கால் கப் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன் அண்ட் ஒன் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம செப்பரேட்டாக சோக் பண்ணி நல்லா கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு six to seven hours soak பண்ணிடலாம், ஊற போட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஸோ இது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து புளிக்கிறதுக்காக வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணியும் சால்ட்டும் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி செஞ்சுக்கலாம். ஸோ தேவையான அளவு வாட்டர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம நம்மளோட இட்லி பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். So after fifteen to twenty minutes பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்தியான கருப்பு கவுனி அரிசி இட்லி ரெடி. ஸோ இட்லினா ஒயிட் கலரில் தான் இருக்கணும், அப்படியே போட்டால் பவுன்ஸ் ஆகணும். இந்த ஆடில் பார்க்குற அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிற விஷயங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இட்லி வந்து சத்தான இட்லியாக இருக்கணும். ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் கருப்பு கவுனி அரிசி இட்லி, சிகப்பரிசி இட்லி, மில்லட்ஸ் இட்லி இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் ஹெல்த்தியாக ரொம்ப வருஷம் அவங்களால வாழ முடிஞ்சது. ஸோ நாமளும் அவங்கள மாதிரியே இயற்கையான ஹெல்த்தியான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணி நல்லா சாப்பிட்டு நல்லதையே சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.